மகளிர் தினத்தையொட்டி தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் அடுத்த பாலாஜி நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தெற்கு மாவட்ட செயலாளர் பிரகாஷம் என்கின்ற குட்டி தலைமையிலும் மகளிர் அணி நிர்வாகிகளான நத்தம்பேடு சங்கீதா நாகராஜன், பாக்கம் ராஜேஸ்வரி ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் தின விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் சங்கீதா மணிகண்டன் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுடன் கொள்கை தலைவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பேசிய கட்சி நிர்வாகிகள் கூறுகையில், பெண்களுக்கு கிடைக்கப்பட்ட சுதந்திரத்தையும் அதன் வரலாற்றையும் குறித்து பொதுமக்களிடையே எடுத்துரைத்தனர்.
யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்டா எதுவுமே பண்ணல நம்ம தளபதி. ஒரு லெட்டர் கொடுத்தாரு. ஒரே ஒரு லெட்டர் கொடுத்து, தங்கச்சி உங்க சார்பா நான் இருக்கேன், அண்ணன் உங்க தோளோட தோள் கொடுத்து நான் நிக்கிறேன்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்து,
அதே மாதிரி
இன்னைக்கு வரைக்கும் எல்லாரையும் அண்ணனாவும், அதாவது எல்லாருக்கும் ஒரு பிள்ளையாவும், அண்ணன் தம்பி தங்க, அதாவது தங்கைகளுக்கெல்லாம் ஒரு கூட பிறந்த பொறப்பா.
பார்வதி பார்வதி அம்மா. திருமதி கவி.
தமிழக வெற்றி கழக சார்பிலிருந்து திருவள்ளூர் தெற்கு மாவட்ட மகளிர் அணி தலைவி சங்கீதா என் பேரு. இன்னைக்கு எல்லாருமே சொல்றது என்னன்னா, மகளிர் தின வாழ்த்துக்கள் தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எங்க அண்ணன் தளபதி மட்டும் மகளிருக்கோசம் நிறைய வன்கொடுமை நடக்குதுன்றதுனால போராட சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த போராட்டத்துல வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து எவ்வளவு நடக்குதுன்றது நம்ம பாத்துக்கிட்டே இருக்கோம். எல்லாருமே வந்து சொல்றாங்க, யாருமே செய்ய மாட்டாங்க. எல்லாருமே 2026ல மாறும் அப்படின்றாரு. அது கண்டிப்பா நடக்கும். எங்க அண்ணன் நடத்தி வைப்பாங்க. ரெண்டாவது நாங்க அதுக்கு எல்லா மகளிரும் சேர்ந்து ஒத்துழைக்கிறோம். இந்த பாலியல் வன்கொடுமைக்கு வந்து கொஞ்சம் கூட பொருட்படுத்தாத பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு எங்கதான் போய் முடிவு என்னன்னு யாருக்குமே தெரியல. எங்களை தெரிஞ்ச மகளிருக்குமே எங்களுக்கே தெரியல இது எங்க போய் முறையிடுறது, நாங்க அசிங்கப்படுறோம் வெக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளே வச்சுக்கிறோம். நமக்கு ஒருத்தர் வந்து தலைவனா அண்ணனா யாரும் வரமாட்டாங்களா அப்படின்னு நாங்க எதிர்பார்த்த இத்தனை வருஷத்துல இப்ப வந்து தளபதி விஜய் எங்க கழக தலைவர் அவர் வந்து குரல் கொடுத்திருக்கிறது வந்து எங்களுக்கு உடம்பெல்லாம் மேற் சிலிக்குது. இன்னைக்கு மகளிர் தினம் அன்னைக்கு நாங்க அந்தந்த இடத்துல போராட்டம் பண்ணதால எங்களை அரெஸ்ட் தான் பண்றாங்க. இப்ப மகளிர் வந்து நாங்க தப்பா பண்ணலையே, எங்களுடைய உரிமையை கூட எங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை இல்லையா? நாங்க கேட்கறது ஒரே ஒரே விஷயம் இதுதான், மகளிருக்கு எங்களுடைய உரிமை கேட்கறதுக்கு கூட உரிமை இல்லையா? நான் இதை எல்லா கவர்மெண்ட் கிட்டயுமே கேட்கிறேன். ஒரு தளபதின்னு ஒருத்தர் வந்து குரல் கொடுத்து, விஜய்னு ஒருத்தர் வந்து குரல் கொடுத்தாதான் நீங்க எல்லாம் திரும்பி பாப்பீங்களா? ஏன் உங்களுக்கே தெரியல? நம்ம கூட பிறந்திருக்காங்க அக்கா தங்கச்சி, நம்ம மனைவி, நம்ம பொம்பளை பிள்ளைங்க எல்லாருமே அவங்க தானே. நாங்க மட்டும் தனியாவா தெரியுறோம்? எல்லாரும் எப்படி சொல்றது, எல்லார் வீட்லயும் இருக்கிற பிள்ளைங்களை வச்சுதானே நாங்களும் பேசுறோம். கண்டிப்பா 2026ல எங்க தளபதி அண்ணா எடுப்பாருன்ற முடிவு எங்களுக்கு இருக்கு, நம்பிக்கையும் இருக்கு. நன்றி, வணக்கம்.